தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை நீக்கப்படுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இப்போ வர ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து மாநில தலைவர் தேர்தல் நடக்க போகுதான். அந்த தேர்தலில் வெற்றி பெறுபவர் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. அநேகமாக அது அண்ணாமலையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அண்ணாமலை தன் பதவியை தக்க வைத்துக் கொண்டு வேண்டுமானால் எப்படி சசிகலா காலில் edapadi விழுந்தாரோ அதுபோல இப்போது edapadi காலில் அண்ணாமலை விழுந்தால் மட்டுமே அது சாத்தியம்னு amitshah சொல்லிட்டாரு. edapadi காலில் அண்ணாமலை விழுந்து தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வாரா அல்லது தன்மானத்தோடு வெளியேற போகிறாரா அப்படிங்கிறது ஒன்பதாம் தேதி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். சரி, அண்ணாமலையோட நிலைமை தான் இப்படி இருக்குன்னா அவருடைய தலைவரான மோடியுடைய நிலைமையும் கிட்டத்தட்ட இப்படிதான் இருக்கு. அண்ணாமலைக்கு amitshahனா மோடிக்கு ட்ரம்ப். நம்ம என்னவோ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போறதா நீங்க நினைச்சிடக்கூடாது. நான் சொல்றதை கேளு, இந்தியாவுக்கு பிரதமராக இருந்துட்டு போ, என்னுடைய ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துவா. அப்படி நீ ஒத்து வரலன்னா நான் என் பேச்சை கேட்கக்கூடிய வேற ஒருத்தரை இந்தியாவுக்கு பிரதமர் ஆக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. இதை modi ஒருவேளை ஒப்புக்கொண்டால் மோடியுடைய எஜமானர்களான ஆர்எஸ்எஸ் காரர்களே மோடியுடைய நாற்காலிக்கு கீழே பட்டாசை வச்சு விட்டுருவாங்க. அப்படியான ஒரு நிலைமையில இருக்கிறாரு. இந்த பின்னணியில தான் மன ஆறுதலுக்காக போன வாரம் நாக்பூர்ல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு modi வந்திருக்கிறாரு. இதுவரை நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு modi தன் வாழ்க்கையில மூன்று முறை வந்திருக்கிறார். முன்னாடி அவர் சாதாரண தொண்டராக இருந்தப்போ ஒரு முறை நாக்பூருக்கு வந்திருக்கிறார். அதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டும் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு modi வந்தார். எதுக்காக வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக என்ன பாஜக அறிவிக்கணும், அதற்கு ஆர்எஸ்எஸ் துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் ஆதரவை கேட்டு வந்தார். பிரதமர் ஆனதுக்கு பிறகு அவர் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு இதுவரை வந்ததே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரதமரானார், ஆர்எஸ்எஸ் ஆதரவோடு பிரதமரானார். ஆனால் பதவிக்கு வந்த பிறகு ஆர்எஸ்எஸ்ஸை அவர் துச்சமாக மதித்தார். இதுவரை அவர் வந்து அந்த பக்கமே தலை காட்டினதில்லை. அதை தவிர்த்துட்டு போன வாரம் அவர் வந்தார் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா இந்த நெருக்கடி தான். அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடி. அமெரிக்காவுடைய நெருக்கடிக்கு அடிபணிந்தால் ஆர்எஸ்எஸ் நெருக்கடி கொடுக்கும். நம்ம சண்டைக்காரன் காலில் விழுறதை விட சாட்சிக்காரன் காலிலே விழலாம்னு சொல்லிட்டு இவர் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு வந்தார். மன ஆறுதலுக்காக வந்தவரை வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சி அனுப்புகிற மாதிரி அனுப்பி இருக்கிறது ஆர்எஸ்எஸ். இந்த பின்னணி தான் இன்னைய news roast. Welcome to news roast. மோடியோட பின்னணி நாம எல்லாரும் அறிந்தது தான். மோடியே சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் இருக்குது. முதல்ல குஞ்சா இருந்தப்போ ஸ்கூல்ல இருந்து நான் வீட்டுக்கு போகிறப்போ ஒரு முதல்ல கொஞ்சம் பிடிச்சிட்டு போனேன், அதை வழக்கமாக நினச்சேன், முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பிறகு ரயில்வே ஸ்டேஷனில் நான் டீ கடை வச்சுருந்தேன், நான் வந்து டீ போடுவேன், போயிட்டு இருக்க ட்ரெயினுக்கெல்லாம் டீ போடுவேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து நிறைய பொய் கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு சாட் ஜிபிடியே காரி துப்பி விட்டது. குரூ கிட்ட போய் கேட்டோம்னா கூட அந்த காலத்தில் அவர் சொல்கிற இடத்துல ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது, அங்கே எப்படி அவர் டீ கடை போட்டிருப்பாரு அப்படின்லாம் கேட்குது. அந்த பின்னணியை விட்டுருங்க. அவருடைய ஆர்எஸ்எஸ் பின்னணி, இருபத்தோரு வயதுல ஆர்எஸ்எஸ்ஸின் முழு நேர பிரச்சாரகராக modi மாறி போனார். இதுக்காக அவர் மிகப்பெரிய தியாகம் ஒன்றை செய்திருக்கிறார். அது என்ன தியாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுலேயே மோடிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவருடைய மனைவி யசோதா பெண்ணையே உதறி தள்ளிட்டு தான் அவர் ஆர்எஸ்எஸ்க்கு வந்தார். காரணம் என்னன்னா, ஆர்எஸ்எஸ்ஸில் முழு நேர பிரச்சாரகர்களாக இருக்கிறவங்க பெரும்பாலானவர்கள் பிரம்மச்சாரிகள். பிரம்மச்சாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் ஆர்எஸ்எஸ்ல ஃபுல் டைம் ஒர்க் பண்ண முடியும் என்கிற ஒரு நிலை வந்த போது தன்னுடைய திருமண பந்தத்தையே தூக்கி எறிந்து விட்டு ஆர்எஸ்எஸ்க்கு வந்தவர். இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கூட அவர் தன் மனைவியுடன் சேராமல் தனித்து பேச்சுலராகவே வாழ்ந்து ஆர்எஸ்எஸ்க்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ் பிடிப்பு கொண்டவராக modi இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஆர்எஸ்எஸ் அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தது. இவ்வளவு நாள் நீ ஆர்எஸ்எஸ்க்காக இந்து மதவெறியை பிரச்சாரம் செய்தது போதும், அரசியலுக்கு போய் கெல்லா கட்டலாம் அப்படிங்கிற அனுமதியை ஆர்எஸ்எஸ் அவருக்கு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கொடுக்குது. அப்போ மோடிக்கு முப்பத்தஞ்சு வயசு. அதற்கு பிறகு அந்த கட்சியில் குஜராத்தில் பல பொறுப்புகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பாஜகவின் தேசிய செயலாளராகவே, ஜெனரல் செக்ரட்டரியாகவே அவர் உயர்ந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவரை குஜராத்தில் முதலமைச்சர் ஆக்கினார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவுடைய பிரதமராகவே ஆக்கினார்கள். இது இப்படியாக மோடியுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவருடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆர்எஸ்எஸ் தான் அவருடைய எதிர்காலம் என்ன என்பதை திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. மோடியை இந்த இடத்துக்கு கொண்டு போகலாம், மோடியை இந்த உயரத்துக்கு கொண்டு போகலாம், இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் செய்கிறது. காரணம், ஆர்எஸ்எஸ் உடைய செல்ல பிள்ளையாக அவர் இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலில் பிரதமர் ஆனதுக்கு பிறகு நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டில இருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரணும், நாமளே ஒரு பிராண்டாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு modi முடிவெடுத்தார். தன்னுடைய தனித்துவத்தை அவர் நிலைநாட்டி கொள்ள விரும்பினார். ஒரு கட்டத்தில் தன்னையே விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டாரு. ஆர்எஸ்எஸ், BJP எல்லாத்துக்கும் மேல modi அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அவர் மக்களிடம் விதைத்தார். அப்படி தனக்குத்தானே நம்பவும் ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்எஸ்எஸ் நிறுவனத்துக்கு ட்விட்டர்ல ஒரு வாழ்த்து தெரிவித்தார். ஆர்எஸ்எஸ் ஸ்தாபக தினம் இது, அதற்காக வாழ்த்துக்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் பிரதமராக பதவியேற்று மூணு ஆண்டுகள்ல ஒரு வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் எங்கேயோ துபாயில இருக்கு, அபுதாபியில இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் நடந்து கொண்டார். ஆர்எஸ்எஸ் அவர் கண்டு கொண்டதே இல்லை. மோடியுடைய சிபாரசால பாஜகவுக்கு தலைவரானவர் ஜே பி நட்டா. அந்த ஜே பி நட்டா போன்றவர்கள்லாம் எல்லை தாண்டி ஆர்எஸ்எஸ்ஐ விமர்சிக்கவே ஆரம்பித்து விட்டார்கள். பாஜகவுடைய வளர்ச்சிக்கு ஆரம்ப கட்டத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய தேவையும் பங்களிப்பும் இருந்தது. அப்போ வந்து நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்தோம், இப்போ நாங்கள் வளர்ந்துட்டோம். தந்தையுடைய உதவி மகன் வளர்ந்த பிறகும் தொடர்வது சரியாக இருக்காது. பாஜக வளர்ந்து விட்டது, அது தன்னைத்தானே பார்த்து கொள்ளும் அப்படின்னு ஜே பி நட்டா சொல்ல, அது சங் பரிவார ஏரியால ஒரு பெரிய புயலே அந்த காலகட்டத்தில் வந்து கிளப்பிச்சு. இந்த குரல் ஜே பி நட்டாவுடைய குரல் கிடையாது, மோடியுடைய குரல் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் கருத்து தெரிவித்தவர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மூன்றாவது முறையாக மோடியை பிரதமர் வேட்பாளராக பாஜக முன்னிறுத்தியது.
தேர்தல் பணிகளில் ஆர்எஸ்எஸ் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளவில்லை. ஏதாவது மோடியே வளர்ந்துட்டாருன்னு சொல்றீங்களே, அவரே ஒரு பெரிய பிராண்ட் ஆயிட்டாருன்னு சொல்றீங்களே, அவரை வச்சே பார்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் கைண்டு கொண்டது. ஆனால் முன்பாக ரெண்டாயிரத்தி பதினாலிலும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் சரி மோடிக்காக ஆர்எஸ்எஸ் மிக கடுமையாக தேர்தலில் களப்பணியாற்றியிருந்ததை நாம் நினைவில் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூறுக்கும் மேற்பட்ட இடங்களை வந்து பாஜக வென்றிருந்தது. நானூறு இடங்களை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கண்டிப்பாக வெல்வோம் அப்படின்னு பாஜக பிரச்சாரம் செய்தது. நிறைய கருத்து கணிப்புகள் எல்லாருமே முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக தனித்தே வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து சொன்னாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த போது அதிர்ச்சியாக இருந்தது. பாஜக ஆட்சியை பிடிச்சிச்சு, சிங்குலர் மெஜாரிட்டி பார்ட்டியாக வந்துடுச்சு. இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினாலிலும் பத்தொம்போதிலும் தனிப்பெரும்பான்மை பெற்ற பாஜக மைனாரிட்டி ஆட்சி அமைப்பதற்கான ஒரு முடிவை தான் மக்களிடமிருந்து பெற்றிருந்தது. இதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் இல்லாவிட்டால் பாஜக செல்லா காசு ஆகிவிடும், ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்கலன்னா பாஜகவால் தனித்து இயங்க முடியாது அப்படிங்கிறது ப்ரூவ் ஆச்சு. சரி, மோடி இல்லாம ஆர்எஸ்எஸ் அப்படி என்ன பண்ணி பாஜகவை தூக்கி நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஆதரவாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அதற்கு பிறகு வந்த மாநில தேர்தல் மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் முழு மூச்சோடு ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்காக வேலை பார்த்தது. அந்த ரெண்டு மாநிலத்திலுமே யாருமே எதிர்பார்க்காத விதமாக பாஜக பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. இதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் இல்லாமல் பாஜக இல்லை அப்படிங்கிற அந்த வாதம் வந்து கடைசியாக அது நிலை பெற்று நிற்கிறது. ஆர்எஸ்எஸ் தான் பாஜகவுக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வட்டாரத்தில் உறுதியாயிடுச்சு. இனிமேல ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டு நடந்து கொள்வது மோடிக்கும் பாஜகவுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மோடியுடைய ஆதரவாளர்களே பேச தொடங்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழலாக தான் இப்போ ஆர்எஸ்எஸ்ஸை முக்கியமான முடிவு ஒன்றுக்காக சரணடைந்திருக்கிறார் மோடி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டு தான் ஆர்எஸ்எஸ் உடைய ஸ்தாபக தினத்துக்கு, ஆர்எஸ்எஸ் உருவாக்கப்பட்ட தினத்துக்கு மோடி ட்விட்டர்ல வாழ்த்து சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் ஆர்எஸ்எஸ்ஸை தன்னுடைய தாய் கழகமாக மோடி உணர தொடங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நேரடியாகவே ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு பிரதமராகி முதல் தடவையாக ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு வந்திருக்கிறார். அந்த சங்கத்துடைய முன்னோடிகளுக்கு அங்கே வந்து அவர் மரியாதை செலுத்தியிருக்கிறார். கடந்த விஜயதசமியை ஒட்டி ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரான மோகன் பகவத் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். அந்த ஸ்பீச்சை வந்து அப்பவே வந்து மோடி வந்து ட்விட்டரில் போட்டு புகழ்ந்திருந்தார். நல்ல ஒரு ஸ்பீச்சு, நாட்டுக்கு தேவையான ஒரு ஸ்பீச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதற்கு முன்பாக அவர் மோகன் பகவத்துங்கிற பேரை ட்விட்டரில் உச்சரித்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் கழித்து தான் மோகன் பகவத்துடைய நினைவே வந்து இவருக்கு இப்போ வந்திருக்கிறது. ஆர்எஸ்எஸ் இன்றைய தலைவரான மோகன் பகவத் ஒரு விஷயத்துல வந்து உறுதியாக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் வந்து இனிமேல் ஆர்எஸ்எஸ்ஸிலோ பாஜகவிலோ பொறுப்புல இருக்கக்கூடாது, அவர்கள் இளைஞர்களை வழி நடத்த வேண்டும், அவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த கருத்துக்கு வந்து மோடி எப்பவுமே ஆதரவானவர் தான். ஏன்னா வந்து இவர் இளைஞராக இருந்தபோது அத்வானிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருந்தது, வாஜ்பாய்க்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகியிருந்தது. அவங்களாம் வழி விட்டாதான் இளைஞனான நான் பிரதமர் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் modi இருந்தார். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டது. இப்போ மோடிக்கே வந்து எழுபத்தைந்து வயது ஆகிறது. இப்படிப்பட்ட சூழல்ல எழுபத்தி ஐந்து வயதை பூர்த்தி அடைந்த modi பாஜகவின் பிரதமராக தொடரலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து ஆர்எஸ்எஸ் வட்டாரத்துக்குள் வந்திருக்கிறது. மோடிக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி எழுபத்தைந்து வயது பூர்த்தியாகிறது. அதுக்கு ஒரு ஆறு நாளுக்கு முன்பாக மோகன் பகவத்துக்கும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி எழுபத்தைந்து வயது பூர்த்தியாகிறது. எனவே மோடிக்கு முன் உதாரணமாக மோடிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுகிறது. ஒருவேளை மோகன் பகவத் அது போல ராஜினாமா செய்துட்டா அந்த ஆளு மானஸ்தன் ராஜினாமா பண்ணிட்டா நீ தான் இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு மோடியை எல்லோரும் கேட்பார்களே அப்படிங்கிற ஒரு தர்ம சங்கடம் மோடிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவர் மோகன் பகவத்தை தாஜா செய்யறதுக்கு தான் நாக்பூருக்கு போனாரு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு புறம் இருக்க, modi மோகன் பகவத்திடம் வேறு ஒரு பிரச்சனைக்காகவும் ஆலோசனை கேட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. மோடியின் நெருங்கிய நண்பர் என்று மோடியே சொல்லிக்கொள்ளக்கூடிய ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறார். டொனால்டு ட்ரம்ப் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அமெரிக்காவுக்கு நம்ம ஊர் seeman ஏதோ பண்ணி அதிபர் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த நாட்டுக்கு என்னவெல்லாம் நடக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரியான விஷயங்கள் தான் ட்ரம்ப் இரண்டாம் முறையாக பிரதமர் ஆன பிறகு நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஏற்றுமதி இறக்குமதிக்கு ஒரு புதிய வரி கொள்கையை வந்து இன்னைக்கு ட்ரம்ப் அறிவிக்க போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவுடைய ஏற்றுமதிக்கு மற்ற நாடுகள் என்ன வரி விகிதத்தை விதிக்கிறதோ அதே அளவுக்கு வரி விகிதத்தை அந்த நாட்டிலேருந்து ஏதாவது பொருளை நான் இறக்குமதி பண்ணா அதுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. இதை வந்து ரெக்ரிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவுடைய இந்த முடிவை உலக நாடுகளுடனான அமெரிக்காவின் வர்த்தக போர் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் வட்டாரங்கள்லாம் பேசிக்கிறாங்க. இதனால அமெரிக்காவுடன் வர்த்தக உறவு கொண்டிருக்கக்கூடிய பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள் எல்லாமே வந்து கடுமையான பொருளாதார சிக்கலை எதிர்கொள்ள போகின்றன. உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவை எடுத்துப்போமே. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய ஒரு பொருளுக்கு இந்தியா பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிக்குது அப்படின்னு வச்சுப்போம். இது போலவே அதே போன்ற ஒரு பொருளை இந்தியாவிலிருந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்னா அங்கு அமெரிக்கா நமக்கு வந்து அஞ்சு பர்சன்ட் தான் வரி விதிக்கிறது. ஒரு பத்து பர்சன்ட் கேப் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா பொருளுக்குமே இப்படி தான். ஏதாவது மெடிக்கல் பொருட்களை நாம் அமெரிக்காவிலிருந்து வாங்குறோம், அதுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வரி இங்கே விதிக்கிறோம்னா கிட்டத்தட்ட இந்த பொருளை வந்து நாம் அங்கே ஏற்றுமதி செய்யும் போது அவங்க நமக்கு ஒரு பர்சன்ட் அளவில் தான் வரி விதிக்கிறாங்க. ஏன் இந்த இடைவெளி, ஒரு இந்த பத்து பர்சன்ட் கேப் ஏன் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா அதை விளக்குவதற்கு இந்த ஷோ போதுமானதில்லை. அது பெரிய ஒரு எக்கனாமிக்கான ஒரு விஷயம். வளர்ந்த நாடுகளுக்கும் வளரும் நாடுகளுக்குமான பொருளாதார கொள்கைகள் எல்லாமே வந்து வெவ்வேறு நிலையில தான் இருக்கும். அதாவது நாம் அதிக வரி விதித்தாலும் கூட அமெரிக்க நிறுவனங்களுக்கு அது கட்டுப்படி ஆகும். ஆனால் நமக்கு ஒரு பர்சன்ட் வரியை அவர்கள் ஏற்றிட்டால் கூட நமக்கு அது இங்கே மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் அதோடைய நிலவரம். அமெரிக்கா ஒருவேளை இந்தியா என்ன வரி விதிக்கிறதோ அதே வரியை தான் நானும் விதிப்பேன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மருந்து பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், உணவுப் பொருட்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், ஆட்டோமொபைல், உலோகம், நகை தயாரிப்பு, ரசாயனம் உள்ளிட்ட துறைகள் எல்லாம் கடுமையான வீழ்ச்சியை சந்திக்கும். இவர்கள் எல்லாம் அமெரிக்கா ஏற்றுமதி நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருந்தால் அவர்கள் இந்த வரி விதிப்பால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவார்கள். தோராயமாக இந்தியாவுக்கு இந்த புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருமையானால் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஆண்டுக்கு ஆண்டு இழப்பு ஏற்படலாம் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்கிறது. அமெரிக்காவுடைய இந்த அடாவடியை ஏற்றுக்கொள்ள ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட பல நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றன. ஒருவேளை ட்ரம்ப் அந்த மாதிரி முடிவு எடுத்துட்டா நாங்கள் வேற மாதிரி முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் யூனியன் சொல்கிறது. சைனா வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறது, கிண்டலுடன் அமெரிக்காவை எதிர்க்கிறது. என்ன உன்னால சமாளிக்கவே முடியல அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து சீனா வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இதனால் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய இந்தியாவோ இதுவரை வெளிப்படையாக எதிர்ப்பை தெரிவிக்க முடியவில்லை. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போம், நம்ம பேசி முடிவு எடுத்துப்போம், அந்த ரேஞ்சில் தான் வந்து ட்ரம்ப்பை டீல் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், modi ட்ரம்ப்புக்கு நெருங்கிய நண்பராக இருப்பதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப்பை கூப்பிட்டுட்டு வந்தால் குஜராத்தில் அகமதாபாத்தில் அந்த இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தையே modi திறந்தாரு அப்படிங்கிறது இங்கு நாம் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஒருவேளை ட்ரம்ப் சொல்வதை கேட்டால் இந்தியா பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகும், பணவீக்கம் ரொம்ப அதிகரிக்கும், அதனுடைய விளைவுகளை இந்தியர்கள் எல்லாருமே அனுபவிக்க வேண்டியதுதான். விலைவாசி உயரும், பொதுவாக என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருமோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். சரி, இதில் ஆர்எஸ்எஸ் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸ் உடைய பொருளாதார கொள்கை என்பது சுதேசி பொருளாதாரம். அதாவது இந்தியாவுடைய பொருளாதார கொள்கைகளை இந்தியாவே தான் தீர்மானிக்க வேண்டும், இந்தியாவை ஆள்பவர்களே தான் தீர்மானிக்க வேண்டும். இதில் வெளிநாடுகளிலிருந்து எந்த விதமான ஆலோசனைகளும் பெறப்படக்கூடாது, மூன்றாம் நாட்டின் தலையீடு இதுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஆர்எஸ்எஸ் உடைய பொருளாதார கொள்கை. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் உலகமயமாக்கலின் போது ஆர்எஸ்எஸ் அதை வந்து எதிர்த்தது. நாம் வந்து காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்போது அந்த விஷயங்களை எல்லாம் ஆர்எஸ்எஸ் எதிர்த்தது. ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள்ளேயே நம்ம குதிரையை ஓட்டி கொண்டிருப்போம், நமக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா அந்த கொள்கையை வேறு யாரும் வந்து டிஃபைன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை. அந்த கொள்கையுடைய அடிப்படையில் தான் நேஷனல் பிளானிங் கமிஷனையே வந்து modi கவர்மெண்ட் வந்து நீக்கிச்சு. நேஷனல் பிளானிங் கமிஷன் பார்த்தீங்கன்னா உலகளாவிய வர்த்தக நிறுவனங்கள், பல்வேறு நாடுகள், வர்த்தக உறவு கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் அவர்களுடைய கொள்கை, வரையறை, நெறிமுறைகள் இதற்கெல்லாம் ஏற்பதான் வந்து பிளான் பண்ணுவாங்க. இப்படி ஒரு கமிஷன் இருக்கிறதுனால தானே நீங்கள் ஆலோசனைகள்லாம் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த கமிஷனையே வந்து modi கவர்மெண்ட் வந்து தூக்கிச்சு. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா சுயசார்பு இந்தியா, ஆயுஷ்மான் பாரத், சப்கா சாத் சப்கா விகாஸ், மேக் இன் இந்தியா, இது மாதிரி ஏராளமான திட்டங்கள் பாஜகவால் முன்னெடுக்கப்படுகிறது. இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளின் அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடிய திட்டங்களாக இருக்கிறது. பாஜக ஆட்சியுடைய நிதிநிலை அறிக்கை என்பது ஆர்எஸ்எஸ் உடைய பொருளாதார கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக தான் தயாரிக்கப்படுகிறது. modi இந்த ஆர்எஸ்எஸ் உடைய இந்த சுதேசி பொருளாதார கொள்கையில சிறிய அளவில் அங்கே இங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னா, modi க்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் பல்வேறு விதமான கொள்கைகளை வந்து கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஒரேடியாக நீக்க முடியல, அதில் சில அம்சங்கள் வந்து இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு அவர் நினைச்சதின் அடிப்படையில் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை செய்திருக்கலாம். அதுவும் கூட ஆர்எஸ்எஸ் கண்ணை வந்து உறுத்தாத அளவிலான சமரசங்களை modi செய்திருக்கலாம். ஆர்எஸ்எஸ் உடைய சங் பரிவார அமைப்புகளான ஸ்வதேசி ஜாக்ரான் மஞ்ச், பாரதிய மஸ்தூர் சங்கு, அது வந்து ஒரு தொழிலாளர் அமைப்பு, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் அரசாங்கத்துடைய பொருளாதார நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள். எப்பயாவது தங்களுடைய சுதேசி பொருளாதார கொள்கைக்கு எதிரான அம்சங்கள் இடம்பெற்றால் உடனடியாக தாம் தூம் என்று குதிப்பார்கள். எதிர்கட்சிகளுடைய ஆட்சியாக இருந்தால் அவர்களுடைய கூக்குரல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒருவேளை பாஜகவுடைய ஆட்சியாக இருந்தால் ஆலோசனை சொல்லுவாங்க, தம்பி நீ கொஞ்சம் நம்மளுடைய பவுண்டரியை விட்டு தாண்டி போற, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை சொல்லுவாங்க. இந்த பொருளாதார சிந்தனைகளை எல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு யார் வடிவமைத்து கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற சங்கங்களை எல்லாம் நிறைய ஆரம்பிச்சார். தத்தோபாத் தெங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் இது போன்ற பொருளாதார சிந்தனைகளுக்கு பிதாமகன் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர்த்துட்டு அவங்க அடிக்கடி ஒரு பேரை உச்சரிப்பாங்க, நம்மளுக்கு வாயிலே நுழையாது, தீன் தயாள் உபாத்தியாயான்னு சொல்லுவாங்க. அவரும் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பொருளாதார கொள்கைகளை ஒரு கணிசமான ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடிய சிந்தனைகளை செலுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாஜ்பாய் அரசின் போது சுதேசி பொருளாதார சிந்தனைகளை மீறிய சில கொள்கைகளை வந்து நம்ம நிதியமைச்சரான யஷ்வந்த் சின்ஹா அமல்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதே தெ தெங்காடி வந்து அவரை என்ன சொன்னார்னா, யஷ்வந்த் சின்ஹா நீ ஒரு பொருளாதார அமைச்சர் கிடையாது, நீ பேரழிவுக்கான அமைச்சர் அப்படின்னு கடுமையாக விமர்சித்தார். ஒரு கட்டத்தில் நரசிம்மராவ் காலத்து கொள்கைகள் எல்லாம் அப்படியே நீ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு கிரிமினல் அப்படின்னு யஷ்வந்த் சின்ஹாவை வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணார். அப்போது பாஜக யஷ்வந்த் சின்ஹாவுக்கு சப்பக்கட்டு கட்டக்கூடிய வகையில் இவருடைய தெங்காடியுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப அதீதமானது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சது. அந்த காலகட்டத்தில் பாஜகவுக்கு modi வந்து பொதுச் செயலாளர்களை ஒருத்தராக இருந்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு modi பிரதமர் ஆகும்போது அந்த யஷ்வந்த் சின்ஹாவுக்கு அமைச்சரவையில் இடத்தை மறுத்தார். பாஜகவில் அவரை ஓரங்கட்டக்கூடிய அத்தனை வேலைகளும் amitshah வை வைத்து செய்தார். ஒரு காலகட்டத்தில் பாஜகவில் தாக்கு பிடிக்க முடியாமல் மரியாதை இல்லாமல் யஷ்வந்த் சின்ஹா நரேந்திர modi யை சாபம் விட்டுவிட்டு திரிணாமுல் காங்கிரஸில் போய் சேர்ந்தார். அவர் திரிணாமுல் காங்கிரஸில் சேர்ந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி பதவிக்கெல்லாம் வந்து அவர் வந்து போட்டியிட்டார். modi க்கு நெருக்கடி கொடுப்பதற்காக அது மாதிரியான வேலைகளை எல்லாம் வந்து அவர் செய்தார். அந்த சின்ஹாவை கிரிமினல்னு சொன்ன இந்த தெங்காடியின் வழித்தோன்றலாகத்தான் தன்னை சொல்லிக் கொள்பவர் modi. இந்த தெங்காடியுடன் நல்லா பழகி பேசி அவருடைய கருத்துக்களை எல்லாம் நல்லா உள்வாங்கி கொண்டவர் தான் modi. தன் பொருளாதார சிந்தனைகளுடைய முன்னோடியாக தெங்காடியாவையும் தீன்தயாள் உபாத்தியாயையும் தான் modi வந்து எப்பவுமே சொல்லுவார். இதன் வழியாகவே சமூக நலன் சார்ந்த பொருளாதார கொள்கைகளை நான் எனக்காகவே உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு modi பல முறை பேசியிருக்கிறார். அப்படிப்பட்ட modi தான் இன்னைக்கு இந்தியாவுடைய பொருளாதார கொள்கைகளை தன்னுடைய நண்பர் என்பதற்காக ட்ரம்ப்புடைய பைத்தியக்காரத்தனத்துக்கு செவி சாய்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறார். ஒருவேளை அவர் செவி சாய்த்தால் தன்னுடைய அடிப்படையை இழந்துருவாரு.
எதிலிருந்து modi உருவானாரோ, எந்த பேஸ்மெண்ட்லேருந்து modi உருவானாரோ அந்த பேஸ்மெண்ட்டையே அழிச்சிடுவார். அவர் தன்னை ஆர்எஸ்எஸ் என்று சொல்லிக்கொள்ள தகுதியற்றவர் ஆகிவிடுவார் அப்படின்னு சங் பரிவாரத்தை சேர்ந்த சங்கிகள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப்புக்காக ஏற்கனவே சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை வந்து modi செய்திருக்கிறார். ஹார்லி டேவிட்சன் பைக்குகளுக்கான வரியை குறைச்சது, போர்பான் விஸ்கி விஸ்கிக்கான இறக்குமதி வரியை குறைச்சது. ரெண்டாயிரத்தி பதினாறு பட்ஜெட்டில் கூகுள் டேக்ஸ் அப்படின்னு ஒன்றை வந்து modi கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்தது உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். அதாவது ஆன்லைனில் வெளியிடப்படக்கூடிய விளம்பரங்களுக்கு ஒரு ஆறு சதவீதம் டேக்ஸ். அதாவது Facebookல வந்து ஒரு விளம்பரம் வருதுன்னா அந்த விளம்பரத்துக்கு ஒரு ஆறு பர்சன்ட் டேக்ஸ். அதுபோல் கூகுள் மற்ற இணையதளங்கள்லாம் விளம்பரங்கள்லாம் வச்சுன்னா அதெல்லாம் ஒரு ஆறு பர்சன்ட் டேக்ஸ்னு சொல்லிட்டு அதன் மூலமாக ஒரு பெரிய அளவிலான ஒரு வருமானத்தை வந்து இந்திய அரசாங்கம் வந்து சம்பாதித்து கொண்டிருக்கிறது. அந்த கூகுள் டேக்ஸை வந்து நாங்கள் வந்து திரும்ப பெறுறோம், அந்த முடிவையே வந்து நாங்கள் மறுபரிசீலனை பண்ணுறோம், இனிமேல் வந்து ஆன்லைன் விளம்பரங்களுக்கெல்லாம் டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாமே வந்து ட்ரம்ப்பை தாஜா பண்ணுறதுக்காக இது போன்ற அறிவிப்புகளை எல்லாம் சமீபமாக modi வந்து வெளியிட்டிருக்கிறார். இருந்தாலும் கூட போதும், நீ அடிபணிஞ்சதெல்லாம் போதும், குனிஞ்சதெல்லாம் போதும், இதுக்கு மேலும் நீ ட்ரம்ப்புக்கு குனியாத அப்படின்னு ஆர்எஸ்எஸ் இப்போது அவரை எச்சரித்திருக்கிறது. நம் நாட்டுடைய கொள்கைகளில் அந்நிய சக்திகள் தலையிடக்கூடாதுங்கிற மரபை நீ மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் அவரை நிர்பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு modi ஏன் வந்தார், மோகன் பகவத்துடன் அவர் என்னவெல்லாம் பேசினார் என்பதற்கான பின்னணியில் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. ஒருவேளை ட்ரம்ப்புக்கு modi குனிந்தால் மோடிக்குன்னு இருக்கக்கூடிய உலகளாவிய ஒரு பிம்பம், அவர் வந்து நிமிர்ந்து நிற்கக்கூடியவர், அவருக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு இருக்குது அப்படின்லாம் ஒரு பிம்பம் இருக்குது இல்லையா? பாகிஸ்தான் எல்லாம் அவரை பார்த்து நடுங்கி ஓடிடுச்சு, சீனா அவரை கண்டு நடி நடுங்கி கொண்டிருக்கிறது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? மற்ற நாடுகளை எல்லாம் சுண்டு விரலை ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு ஒரு கெத்தாக சொல்லிக்கிறாங்கல்ல, இது எல்லாமே வந்து டூப் ஆகிவிடும் அப்படிங்கிற மோடியுடைய பர்சனல் இமேஜ் சம்மந்தப்பட்ட விஷயமும் இதில் கலந்துருக்கு. ட்ரம்ப் பேச்சை கேட்டால் ட்ரம்ப் சொல்கிற மாதிரியே ஓகே நானும் உன் அளவுக்கு தான் வரி விதிப்பேன், இஷ்டம் இருந்தால் ஏற்றுமதி பண்ணு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லி அதற்கு பிறகும் அதுக்கு ஒப்புக்கொண்டு நம்ம ஏற்றுமதியை தொடர்ந்தோமானால் சின்காவை போலவே யஸ்வந்த் சின்காவை வந்து கிரிமினல் ஆர்எஸ்எஸ் சொல்லிச்சு இல்லையா, அது போன்ற ஒரு கிரிமினல் ஆகிவிடுவார் modi. பாஜக பெருசா ஆர்எஸ்எஸ் பெருசான்னு மோ மோளம் அடித்து காமிக்க வேண்டிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு வந்து modi இருக்கிறார். ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்டால் ட்ரம்ப்புக்கு எதிரியாகணும், ட்ரம்ப்போட நட்பை பேணி காக்க நினைச்சா ஆர்எஸ்எஸ் சும்மா இருக்காது. இப்படியான ஒரு நிலைமையில modi என்ன செய்ய போகிறார்? அவருடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் எந்த நிலைக்கும் போகக்கூடியவர் தான். ஆனாலும் கூட அவருடைய அடிப்படை பண்பான ஆர்எஸ்எஸ் பண்பை இழக்கப் போகிறாரா? ட்ரம்ப்போட நட்புக்காக இழக்கப் போகிறாரா? ஒருவேளை ஆர்எஸ்எஸ்ஸின் சுதேசி பொருளாதார அடிப்படையில் அவர் மூன்றாம் நாட்டுடைய தலையீட்டை நான் வந்து ஏற்றுக்க முடியாது, ட்ரம்ப் சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது அப்படின்னு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சார்னா அதன் மூலமாக அமெரிக்கா கிட்டேருந்து வரக்கூடிய கான்சிக்வன்சஸை அவர் எதிர்கொள்ளப் போகிறாரா அப்படிங்கிறது இன்னும் சில மாதங்களில் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.